ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான சம்பவம், ஆனா ஒரு படிப்பினை விட்டு சம்பவம். மிக்தாத் இப்னுல் அஸ்வத் ரலியல்லாஹு அன்ஹு உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருக்கும், மிக சிறந்த நபி தோழர்கள் ஒருவர். பத்ர் யுத்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதரே மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயத்தை பார்த்து அவரது சமுதாயம் இத்ஹப் அன்த வரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹாஹுனா காயிதூன், நீங்கள் உங்களோட ரப்பும் போய் என்ன செய்ய யுத்தம் செய்யுங்க, நாங்க இங்கிருந்து பார்த்து கொண்டிருக்கிறோம் சொன்னார்களே, அதுபோன்று நாம் சொல்ல மாட்டோம். பல் நுகாத்திலு அமாமக் பைன யதைக் வ கல்ஃபக் அப்படின்னு சொல்லுவோம். அன் யமீனிக் வ அன் ஷிமாலிக், உங்களுக்கு முன்னால பின்னால வலதால இடதால எல்லா பகுதிகளையும் நாம் என்ன செய்வோம், நாம் யுத்தம் செய்வோம் என்று சொன்ன நபித்தோழர் அந்த செய்தியை பார்த்து விட்டு நபித்தோழர் சொல்றாரு. அது மிக்தாத் இப்னுல் அஸ்வத் சொன்ன நேரத்தில் நபிகளாருடைய முகம் மலர்ந்தது. அதுக்கு ஈடாக வேற எதுவும் எனக்கு என்ன செய்து கிடைக்காது விட்டாலும் பரவாயில்லை, நான் அந்த நேரத்தில் அவரது தோழராக இருந்திருக்க வேண்டும் என்று சொல்றார். அப்படிப்பட்ட ஒரு நபித்தோழர் இவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த நேரத்தில், ஆரம்பமா வந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பள்ளியில தங்க வைக்கிறாங்க ரெண்டு தோழர்களோட, 3 பேர் மொத்தம். எங்களுக்கு குடும்பம் இல்லை, எதுவும் இல்லை, சாப்பாடெல்லாம் ரசூலுல்லாஹ் கொடுத்தா தான் இருக்கிறாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் ஒரு ஏற்பாடு செஞ்சு வைத்திருந்தாங்கன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ்ங்களுக்கு பால் வருமா, குடிக்கிறதுக்காக பால்கள் வருமே, இந்த பாலை எடுத்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா 3 ஒரு கப்பை எடுப்பாங்க. அதுல என்ன செஞ்சிருவாங்கன்னு சொன்னா, அதாவது ஒன்று 3 கப்பாக வைப்பாங்க, அல்லது 3 அளவாக என்ன செய்வாங்க வைப்பாங்க. 3 பேர் குடிக்கிற அமைப்புல, 4 பேர் குடிக்கிற அமைப்புல, இவங்க 3 பேர் அந்த ஒருத்தர். வளமையா இப்படித்தான் எனது காலையில வருவார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி எங்கட பள்ளிக்குள்ள வர நேரத்துல எப்படி சலாம் சொல்லுவாங்கடா, தூங்கினவர் எழும்ப, நல்லா தூங்கிக்கிறவர் எழும்ப மாட்டார். என்ன சுபகுக்கு முன்னால வரா. ஆழ்ந்த தூக்கம் இல்லாதவர் எழும்பிடுவாங்க, ஆழ்ந்த தூக்கம் இல்லாதவர் எழும்பிடுவாங்க. அப்படித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சலாம் இருக்கும். அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சலாம் சொல்லுவாங்க. ஒரு முறை எனக்கு இரவுல, நடு இரவுல நல்லா பசி எடுத்தது. பசி எடுத்த நேரம் நான் என்ன செஞ்சேன்னா, அந்த பாலை குடிக்க போனேன், எனது பங்கை குடிக்க போனேன். போனா ஃபுல் 3 பேருக்கு பாலா 4 பேருக்கு பாலா பார்த்தேன், நிறைய பால் இருக்குது. கொஞ்சம் குடிச்சேன். குடிச்சோன்னு எனக்கு யோசனை வந்தது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு யாராவது கொடுப்பாங்க சொல்றாரு, எப்படியாவது அவருக்கு அது கிடைக்கும், ஆனா எனக்கு இவ்வளவுதான், முழுசா குடிச்சிருவோம் அப்படின்னு முழுதா நான் என்ன செஞ்சுட்டேன், அந்த பாலை குடித்து விட்டேன். குடித்து வச்சுட்டு படுத்துட்டேன். தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள், பள்ளிக்குள்ள வந்தாங்க. இப்ப பால் இருக்குமே அவங்களுக்குரிய பால், அந்த இடத்துக்கு ரசூலுல்லாஹ் போனாங்க. இவர் சொல்லிக்கிறாரு, ரசூலுல்லாஹ் பார்த்து கண்டிக்கிறார், தூங்கின மாதிரி பார்த்து கண்டிக்கிறாரு. இப்ப ரசூலுல்லாஹ் வருவாங்க, குடிப்பாங்க, எனக்கு எதிராக துவா கேட்பாங்க, இப்ப நான் அழிஞ்சிருவேன் அப்படின்னு என்ன செய்யறாரு மிக்தாத் இப்னு அஸ்வத் சொல்லிக்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள், பால் கப்பை பார்த்தாங்க, பால் இல்லை. சுப்ஹானல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையேந்தினார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையேந்தினார்கள். அல்லாஹும்ம அத்இம் மன் அத்அமனா வஸ்கி மன் சகானா, அல்லது அல்லாஹும்ம அத்இம் மன் அத்அமனி வஸ்கி மன் சகானி.
யா அல்லாஹ், எனக்கு யாரெல்லாம் உணவு தந்தார்களோ அவர்களுக்கு நீ உணவு கொடு, யாரெல்லாம் எனக்கு குடிக்க தருவார்களோ அவர்களுக்கு நீ குடிக்க கொடு என்று துவா கேட்டார்கள். எந்த நேரத்துல கேட்டாங்க? சாப்பிட்டு முடிச்சிட்டு கேட்கல, சாப்பிட முந்தி ரசூலுல்லாஹ் கேட்ட துவா இது. அப்படி என்றால் ஒரு மனிதனுக்கு ரிஸ்க் இல்லாத நேரமா, பசியான நேரமா, அல்லாஹும்ம அத்இம்மன் அத்ஹமனி வ அஸ்கிமன் சகானி, யா அல்லாஹ் எனக்கு உணவளிப்பவருக்கு நீ உணவு கொடு, எனக்கு குடிக்க தருவருக்கு நீ குடிக்க கொடு, இதான் துவா. ரசூல் ஸல்லல்லாஹு அப்படி கேட்ட உடனேயே மிக்தாத் இப்னு அஸ்வதுக்கு மிகப்பெரிய கவலை ஆயிடுச்சு. இந்த துவால அவர் வரமாட்டாரு, ரசூலுல்லாஹ் கொடுக்கலையே, எனக்கு கவலை வந்தது. உடனே கத்தி ஒன்று எடுத்தேன் நான். உடனே கத்தி ஒன்று எடுத்தேன். எதுக்காண்டி கத்தி எடுத்தார் தெரியுமா? எந்த ஆட்டிலிருந்து பால் கறப்பாங்களோ ஒரு நாலஞ்சு ஆட்டிலிருந்து அதை அறுக்கிறதுக்கு, அதை அறுத்து ரசூலுல்லாஹ்வுக்கு சாப்பாடு போடுறதுக்கு. யாரு? மிக்தாத் இப்னு அஸ்வத், ஒரு அதாவது கொஞ்சம் நகைச்சுவை உணர்வுள்ள ஒரு நபித்தோழர். கத்தி எடுத்துட்டு போயிட்டாரு. எதுக்காக வேண்டி? ஆட்டை அறுத்து ரசூலுல்லாஹ்வுக்கு சாப்பாடு போடுறதுக்கு போனாரா? ஃபஇதா குல்லுஹுன்ன ஹுஃபலுன், எல்லா ஆடுகளும் பால்மடி கனத்திருந்தன. நான் போனேன், எல்லா ஆடு என்னது பால் கறந்த மாதிரி இல்ல, பால்மடி கனத்த நிலையில எல்லா ஆடு இருக்கு. ரசூலுல்லாஹ் எப்படி துவா கேட்டாங்க? அல்லாஹும்ம அத்இம்மன் அத்அமனி வஸ்கிமன் சகானி. அல்லாஹ் தஆலா எப்படி ரிஸ்க் ஏற்பாடு செய்யறான் பாருங்க. இதை பார்த்த உடனே இவர் என்ன செய்யறாருன்னா, பாத்திரத்துல ஃபுல்லா பாலை கறக்கிறார். முழுமையாக கறந்து நேர ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போறாரு. அல்லாஹ்வின் தூதரே பாலை குடிங்கன்னா. குடிக்கும் போது ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, இன்றைக்கு நீங்க உங்களோட பங்கை குடிச்சீங்களான்னு கேட்டாங்க. ஏன்னா பால் ஈக்கலையே, இன்றைக்கு நீங்க உங்களோட பங்கை குடிச்சீங்களா அப்படின்னு கேட்டாங்க. முதலா குடிங்க நாங்க. யாரு? மிக்தாத் சொல்றாரு, நீங்க முதலாவது குடிங்க அப்படின்னா. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, நீங்க இன்றைக்கு பாலை குடிச்சீங்களா அப்படின்ட்டு. முதல்ல நீங்க இதை குடிங்க அப்படின்னா குடிச்சார். அதுக்கு அப்புறம் ரசூலுல்லாஹ் எடுத்துட்டாங்க. குடிங்க நாங்க, இன்னும் இன்னும் நல்லா குடிங்க. நாங்க ரசூலுல்லாஹ் குடிச்சாங்க. இதற்காக ரசூலுல்லாஹ்வுக்கு முடியாத அளவு குடிச்சாங்க. குடிச்சு முடிஞ்ச உடனேயே இவர் விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சார். யாரு? மிக்தாதுல் அஸ்வத். சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. கீழே விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சதுல அவருக்கு ஒரு சந்தோஷம். ரசூலுல்லாஹ்வுக்கு நான் பாலை கொடுத்துட்டேன், ரசூலுல்லாஹ்வுக்கு குடிக்க கொடுத்துட்டேன், இந்த துவால நானும் ஒத்தனா வந்துட்டேன்னு கீழே விழுந்து நிறைய சிரிக்க ஆரம்பிச்சாரு. சிரிப்புல ட்ரெஸ் விலகிருமோன்னு ரசூலுல்லாஹ் நினைச்சு கவனமா கவனமா நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஹ்தா சவ்ஆதிக் அப்படின்னாங்க. கவனமா அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எல்லாம் முடிச்ச பின்னால அல்லாஹ்வின் தூதரே இதான் நடந்தது அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு, நான் அப்படி வந்தேனா எனக்கு கடுமையான பசியா இருந்தேன், நான் குடிச்சிட்டேன், நீங்க எனக்கு எதிராக துவா கீப்பீங்களோன்னு நினைச்சேன், ஆனா நீங்க அல்லாஹும்மா தைமன் அதாமனி வஸ்தைமன் சகானி என்று சொல்லிட்டீங்க, இந்த துவால நான் வரலையேன்னு கவலையில போய் நான் இப்படி போனேன் அறுக்கிறதுக்கு. அங்க போனா என்ன, எல்லா பால்மடியும் எனது நிறைஞ்சிருந்தது, உடனே உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தேன், நீங்க குடிச்சிட்டு உங்களோட துவால நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி என்றா இது அல்லாஹ்வுடைய ஒரு பரக்கத். கறந்த பின்னால பால்மடி எல்லாம் ஒரு கரத்திலிருந்து அல்லாஹ் தாலா ஏற்படுத்தின ஒரு விஷயம் தானே. இப்ப எங்கட மத்த ரெண்டு தோழர்களுக்கும் சொல்லலாமே, அப்படி சொல்லி இருக்கலாமே. நாங்க அல்லாஹ்வின் தூதரே, நீங்களும் குடிச்சு நானும் குடிச்சிட்டேன்டா, எனக்கு உலகத்துல வேற யாரு குடிக்காட்டியும் பரவாயில்லைன்றாரு.
நீங்களும் குடித்து நானும் குடித்து விட்டால் இந்த உலகத்தில் எனக்கு மற்றவர்களை பற்றி கவலை கிடையாது அப்படி என்று சொல்லி அவர் என்ன செய்றாரு, மிக்தாத் இப்னு அஸ்வத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை சஹீஹ் முஸ்லிம்ல நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அழகான ஒரு செய்தி. இந்த செய்தி வந்து நம்ம என்ன படிப்பினை தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளைக்கு அந்த பால் தான் ரசூலுல்லாஹி கிடைச்சிக்குவாங்க, வேற எதுவுமே கிடைக்காதா இருக்கும். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா எப்படி இருந்தது பாத்தீங்களா? எதுவுமே கிடைக்காதவராக, அது மட்டும் தான் ரசூலுல்லாஹ் குடிப்பவராக கூட அன்றைக்கு இருந்திருக்கலாம். குடித்து காணலையா ரசூலுல்லாஹ் பதறவே இல்லை. அல்லாஹும்ம அத்இம்மன் அத்அமனி வஸ்கிமன் சகானி. தோழர்கள்ட்ட கூட என்ன கேட்கிறாங்க, அஷரிப்தும் ஷராபக்கும் உள்ளைல், இன்றைய தின இரவுல உங்களோட பங்கு குடிச்சீங்களான்னு தான் என்ன செஞ்சாங்க, கேட்டார்கள். இந்த பதட்டம் இல்லாத தன்மை ரசூலுல்லாஹ்ங்களுக்கு எங்கிருந்து வந்து நினைக்கிறீங்க? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னி உத்அமு வ உஷ்ரபு மின் இந்தில்லா, எனக்கு உணவும் குடிபானமும் இறைவன் புறமிருந்து கிடைக்கிறது அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புள்ள சகோதரர்களே, ரிஸ்க் இந்த உலகத்தின் அழகான இறைவனது ஏற்பாடுகளில் ஒன்று. உணவு இருக்கிறதே இந்த உலகத்தின் இறைவனது அழகான ஏற்பாடுகள்ல ஒன்று. எல்லா வகையான விஷயங்களும் ரிஸ்காக இருந்தாலும் உணவு என்பது மனிதனுக்கு உடலை அப்படி இப்படி வச்சுக்கொள்ளக்கூடிய அந்த பகுதி என்பது உலகத்தின் மிகப்பெரிய அழகான ஏற்பாடுகளில் ஒன்று. இது போன்ற விஷயங்களில் நாம் நினைத்து நினைத்து அல்லாஹ்வுக்கு என்ன செய்ய வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும் சகோதரர்களே. இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறார், இன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும் வ இன் கஃபர்தும் இன்ன அஸாபி லஷதீத். நீங்கள் நன்றி செலுத்துவீர்கள் என்றால் நான் உங்களுக்கு அதிகமாக்கி தருவேன், நீங்கள் நிராகரிப்பீர்கள் என்றால் எனது வேதனை கடுமையானது என்று அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். ஒரு பாலைவனமாக இருந்தாலும் இறைவன் நினைத்தால் அந்த இடத்திற்கு உணவுகளை கொண்டு வந்து சேர்ப்பான். ஒரு விவசாய நிலமுள்ள பூமியாக இருந்தாலும் இறைவன் நினைத்தால் அதை என்ன செஞ்சிருவான், அடைச்சிருவான் என்பதுக்கு ஆப்பிரிக்காவும் சவுதி அரேபியாவும் மிகப்பெரிய ஒரு ஆதாரம். விவசாய நிலங்கள் நிறைந்த ஒரு பூமி ஆப்பிரிக்கா, ஆனா இது ஒரு பாலைவன பூமி. ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை பாருங்க. அல்லாஹ் தாலா நினைத்தான் சொன்ன ஒரு ரிஸ்க்கு வரக்கூடிய வழிகளை அல்லாஹ் என்ன செய்வான், திறந்து விடுவான். எனவே அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள மக்களாக, நன்றி உணர்வை அடிக்கடி கேட்கக்கூடிய மக்கள், அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக் வ ஷுக்ரிக் வ ஹுஸ்னி இபாதத்திக். யா அல்லாஹ், உன்னை ஞாபகப்படுத்த, உனக்கு நல்ல முறையில் வணக்கம் செலுத்த, உனக்கு நன்றி செலுத்த எனக்கு உதவி செய் என்று அடிக்கடி என்ன செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அருள், இறைவனுடைய உணவு என்ற அருளை உணர்ந்து அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக எம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. ஹதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.